வீரா சீரியலில் விஜயோட குட்டு வெளுக்க போகுது. ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய் கர்ப்பமாக இருக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பிருந்தா கார்த்தி மேலே சந்தேகப்பட்டு அழ அழுன்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி வந்து சொல்கிறாங்க, ஏண்டி நான் உங்ககிட்ட ஆரம்பத்திலேயே சொன்னனால இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டாம், பேசாம மூட்டையை கட்டிட்டு வீட்டுக்கு போ.
எவ்வளவு
தூரம் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்ன நீ கேட்டியா? நீ கார்த்தியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி பிடிவாதமாக கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு இங்கேயே வந்து இருந்த. அம்மா கூப்பிடும்போது கூட போகல, சாக கூட துணிஞ்ச. இப்போ அவ கர்ப்பமா இருக்கிறதும் நீ அழுகிறியா? நல்லா அழு, இதெல்லாம் உனக்கு தேவைதான்னு சொல்லி கண்மணி திட்டுறாங்க.
அப்
அப்படி போடு, இந்த பிருந்தாவை இப்படியாவது விரட்டலான்னு நினச்சிக்கிட்டு விஜய் கண்மணி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்தியை நம்பினதுக்கு எனக்கு கிடைச்சிருக்கிற பெரிய தண்டனை, அவ என்னை பழி வாங்கிட்டா, எனக்கு துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லி அழுதிட்டு இருக்காங்க பிருந்தா. அப்போ வீராமாறன் ரெண்டு பேரும் பிருந்தாவை தனியாக கூட்டிட்டு போய் சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமாதானம் ஆகாத பிருந்தாவை மறுபடியும் கார்த்தி வந்து பார்த்து சமாதானப்படுத்துறாங்க. இங்க பாரு பிருந்தா, சத்தியமா சொல்றேன், உன்னை தவிர நான் அவளை மனசார கூட நான் நினைச்சு பார்த்ததில்லை. அப்படி இருக்கும்போது அவ கர்ப்பமா இருக்கிறதுக்கு நான் எப்படி காரணமாகவே, நீ நம்பாத பிருந்தா அப்படின்னு கெஞ்சி பார்க்குறாங்க கார்த்தி. வீரா மாறன் இவங்க எல்லாரும் சமாதானம் பண்றாங்க. பிருந்தா சமாதானம் ஆகாம இருக்காங்க. விஜயோட குட்டு வெளுத்து போச்சு, இனிமே அவ இங்க இருக்கக்கூடாதுன்னு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினைச்சா இப்ப புது ட்ராமா பண்ணி இப்ப இந்த இடத்துலயே உட்காந்துட்டாளே. அப்பாவும் அவ சொல்றதை நம்பிட்டாங்க, இப்ப என்ன வேற பண்றதுங்கிறாங்க மாறன். பிருந்தாவை நம்ப வைக்கிறதுக்கு ஒரு புது ஐடியா இருக்குதுங்கிறாங்க வீரா. என்ன ஐடியான்னு கேட்குறாங்க மாறன். கண்மணியை வச்சு தான் விஜி உண்மையாக கர்ப்பமாக இருக்காளா இல்லையங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறாங்க வீரா. ஓ, முள்ள முள்ளால எடுக்கலான்னு சொல்றியா? அப்போ சரி, கண்மணியை கூப்பிட்டு கண்மணிகிட்ட உன்னோட ஐடியாவை சொல்லு, அதுக்கப்புறம் மூணு பேருமா சேர்ந்து விஜிக்கிட்ட இருக்கிற உண்மையை கறந்துடலாங்கிறாங்க மாறன். வீரா மாறன் ரெண்டு பேரும் கண்மணியை கூப்பிடுறாங்க. கண்மணியும் யாருக்கும் தெரியாம பதுங்கி பதுங்கி வந்து வீராக்கிட்டையும் மாறன்கிட்டையும் என்ன விஷயம்னு கேட்குறாங்க. விஜி உண்மையிலேயுமே கர்ப்பமாக இருக்கிறாளான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ வாயாலேயே அவ உண்மையை சொல்லணும், அதுக்கு உன்னால மட்டும்தான் முடியும் கண்மணிங்கிறாங்க வீரா. அப்படியா, நான் என்ன செய்யட்டும்னு கேட்குறாங்க கண்மணி. நான் கொடுக்குற பொடி மருந்தை கொண்டு போய் விஜி குடிக்கிற பால்லையோ இல்லை ஜூஸ்லையோ கலந்து எப்படியாவது விஜிக்கு கொடுத்துரு. அந்த ஜூஸை குடிச்சா கண்டிப்பாக அவள் உண்மையெல்லாம் உளறி கொட்டித்தான் தீருவா. அவள் மனசில் உள்ளதெல்லாம் அவளையே வெளியே சொல்லிடுவாங்கிறாங்க வீரா. சூப்பரான ஐடியா, சரி சரி அந்த மயக்க மருந்தை கொடு, நான் கொண்டு போய் கலந்து கொடுத்துட்றேங்கிறாங்க கண்மணி. வீராமாறன் ரெண்டு பேரும் அதை வாங்கி வச்சிருந்த மயக்க மருந்தை எடுத்து கையில் கொடுக்குறாங்க. கண்மணியும் அதை வாங்கிக்கிட்டு போகிறாங்க. கண்மணி யாருக்கும் தெரியாமல் விஜிக்காக ஒரு ஜூஸ் கலந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமாக விஜியோட அம்மா ரெண்டு பேரும் ஒரு புது திட்டம் போடுறாங்க. அடியே அநியாயமா பொய் சொல்லிட்ட, கார்த்தி உன்னை கெடுத்துட்டா, நீ இப்ப கர்ப்பமா இருக்கேங்கிறத உண்மைன்னு எல்லாத்துக்கும் நம்ப வைக்கணும்னா உண்மையிலேயுமே அவ உன்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கணும். அதுக்கு ஏதாவது சீக்கிரமா ஏற்பாடு பண்ணுடி, இல்லைன்னா நீ தான் வசமா மாட்டிக்குவ. நீ கர்ப்பமா இருக்கிறேன்னு சொன்னதுனால தான் இந்த வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் உன்னை நம்பிக்கிட்டு மறுபடியும் இந்த வீட்டில் தங்க வச்சிருக்காங்க. இது மட்டும் பொய்ன்னு தெரிஞ்சது நிச்சயமா உன்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவாங்கடி. சீக்கிரமா ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கிறாங்க விஜயோட அம்மா. அம்மா தம்மா ஒரு புது திட்டம் போட்டிருக்கேன், இங்க பாத்தியா வசிய மருந்து, இதை எப்படியாவது கார்த்தி காப்பியில கலந்து கொடுத்துட்றேன்.
அதுக்கு
காப்பியை குடிச்ச அடுத்த நிமிஷமே அவன் என்னை சுத்தி சுத்தி வருவான், நான் சொல்றது எல்லாம் கேட்பான், நான் ஆட்டி வைக்கிற மாதிரி அவன் ஆடுவாங்கிறாங்க விஜி. ஓ, இப்படி ஒரு வசிய மருந்து உன்கிட்ட இருக்கா? அப்போ இன்னும் வெயிட் பண்ணாதடி, எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க, சீக்கிரமா காப்பியில கலந்து கொடுத்துடுடி, தள்ளி போட்டுக்கிட்டே போனேன்னா உனக்கு தான் பிரச்சனைன்னு விஜயோட அம்மா ஐடியா கொடுக்குறாங்க.
நாளை
இதோ இப்போவே நான் கலந்து கொடுக்குறேன் பாருன்னு சொல்லிட்டு விஜி சமையல் கட்டுக்குள்ள போய் காப்பி கார்த்திக்கு மட்டும் போடுறாங்க. அந்த காப்பியில அந்த வசிய மருந்தையும் கலக்கிடுறாங்க.
அப்பாடா
அடா மச்சான், எப்படியோ காப்பியில இந்த மருந்தை கலக்கியாச்சு, இப்போ நீங்க இதை குடிச்சிங்க, நிச்சயமா நான் நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. அடுத்தது என்னை விட்டு நீங்க பிரியாம என்னையே சுத்தி வர போறீங்கன்னு நினைச்சிட்டு கனவு கண்டுட்டு விஜியில அந்த மருந்தை கலக்கி காப்பியை ஆசாசியா எடுத்துட்டு போறாங்க.
காபி
அதுக்கு முன்னாடியே இங்க கண்மணி ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வராங்க. ஏ விஜி, கர்ப்பமா இருக்கிற பொண்ணு பாங்கா பக்குவமா நடக்கக்கூடாதா? இப்படி குலுங்கி குலுங்கியா நடப்ப? இந்த மாதிரி இனிமே எந்த வேலையும் நீ செய்யக்கூடாது, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். அந்த ஜூஸை குழந்தை அழகா கொழு கொழுன்னு பிறக்கணும்.
குடி
இந்த வீட்டுல நான் தான் மூத்த மருமகளா இருந்தாலும் இன்னும் என்னால வாரிசு பெற்று கொடுக்க முடியல. ஆனா நீ இந்த வீட்டுக்கு மூத்த வாரிசு பெற்று கொடுக்க போற. இன்னையில இருந்து நான் இனிமே உன்னை நான் பார்த்து பார்த்து கவனிக்க போறேன். எப்படியோ சீக்கிரமா ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துடும். நான் நினைச்ச மாதிரியே எப்படியாவது இந்த பிருந்தாவை எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கணும்.
வேணும்
ஒரு மாப்பிள்ளை பார்த்து அவளுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான் என்னோட ஆசை.
நல்ல
வேலை அதுக்கு முன்னாடியே நீ கர்ப்பம் ஆயிட்ட, இதுவே போதும் அவளுக்கு. இப்பவே அவ வீட்டை விட்டு வீரா வீட்டுல இருக்கா, இன்னும் கொஞ்ச நாளையில எங்க வீட்டுக்கே போயிருவா. அப்புறம் பாரேன், இந்த குடும்பத்தை நம்ம எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் ஆட்டி படைச்சிடலாம் விஜி அப்படின்னு ஐடியா கொடுக்குறாங்க கண்மணி. விஜயும் கண்மணி சொன்னதை நம்பி சரிங்கக்கா, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. கார்த்தி மச்சான் தான் என்னை விரும்புறாருன்னு தெரிஞ்சிருந்தும் இந்த பிருந்தா இடையில வந்தது தப்பு தான். முழுசா என் பக்கம் திருப்பினதுக்கு அப்புறம் தான் இந்த குடும்பத்தை எப்படி ஆட்டி படைக்கிறதுன்னு பாருங்க அப்படின்னு விஜி சொல்லிட்டு கண்மணிகிட்ட இருந்து அந்த ஜூஸை வாங்கிக்கிறாங்க விஜி. அக்கா, கார்த்தி மச்சான் காப்பி கேட்டாரு, இந்த காப்பியை கொண்டு போய் கார்த்தி மச்சானுக்கு கொடுத்துட்றீங்களா அப்படின்னு விஜி கேட்கவும், குடு விஜி நான் கொண்டு கொடுத்துட்றேங்கிறாங்க. விஜி அந்த ஜூஸை வாங்கினதும் மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க. இந்த பக்கமா காப்பியை கண்மணி எடுத்துட்டு போறதுக்குள்ளேயே வள்ளியம்மா எல்லாத்துக்கும் காப்பி கொடுக்கலான்னு கொண்டு வர்றாங்க. விஜி போட்டுக்கிட்டு வந்த காப்பியும் அந்த காப்பி டம்ளரோட கலந்து வச்சிடுறாங்க. வள்ளியம்மாவுக்கு அதுல வசிய மருந்து கலக்கிருக்கிறது தெரியல. அந்த பக்கம் ராகவனுக்கும் கார்த்திக்கும் காப்பி கொண்டு கொடுக்குறாங்க. வசிய மருந்து கலக்கி இருக்கிற காப்பி ராகவன் எடுத்து குடிச்சிடுறாங்க. இது தெரியாத கண்மணி ராகவன் பக்கத்துல போறாங்க. ராகவன் கண்மணியை ஒரு மாதிரியா பாக்குறாங்க. ஐயய்யே, இவருக்கு என்னாச்சு, நம்மளை அப்படியே முழுங்குற மாதிரி பாக்குறாரு அப்படின்னு கண்மணிக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்ன கண்மணி, என்னை விட்டு பிரிஞ்சு போயிடாத, நீ தான் உலகம், நீ தான் அப்படி இப்படின்னு வசனம் பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கண்மணி, என்னங்க ஆச்சு உங்களுக்கு, திடீர்னு என்ன வசனமெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கோ. இல்லை கண்மணி, எனக்கு அப்படியே ஒரே மயக்கமா இருக்கு, பார்க்கும்போது அப்படியே ஜாலியா பறக்கணும் போல இருக்கு கண்மணி, நான் பார்க்கும்போது என்னென்னமோ எனக்கு தோணுதுங்கிறாங்க.
உன்னை
என்னெல்லாம் தோணுதுன்னு கேட்குறாங்க கண்மணி.
கண்மணி
பாட்டு பாடணும் போல இருக்கு, டான்ஸ் ஆடணும் போல இருக்கு, உன் கூட அப்படியே உல்லாசமா பறந்து போகணும் போல இருக்கு, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறத பார்த்ததும் கண்மணிக்கு புரிஞ்சு போச்சு. ஐயோ, இவரு குடிச்ச காப்பில எனத்தையோ இந்த விஜி கலந்துருப்பா போல இருக்கு, அதான் இப்படி மயக்கத்துல பேசிட்டு இருக்காங்க. அடியே விஜி, நீ என்னமோ இந்த கார்த்திக்கு வசியம் பண்ணிருக்க, அந்த காப்பி எப்படியோ மாறி போய் ராகவன் கையில சிக்கிருச்சு, நான் இப்ப வசமா மாட்டிக்கிட்டேனேன்னு கண்மணி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
இவர்கிட்ட
இந்த பக்கமா விஜி ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே மயக்கத்துல போய் கட்டில சாஞ்சிடுறாங்க. கண்மணி உடனே வீராவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க நிலைமையை சொல்றாங்க. அடியே வீரா, என்னால இப்ப ரூமை விட்டு வெளியே வர முடியாது, ராகவன் குடிச்ச காப்பியில விஜி ஏதோ மயக்க மருந்து கலந்துட்டா போல இருக்கு, இவர் பாட்டுக்கு உளறிக்கிட்டு இருக்காரு. சரி இவர் இருக்கட்டும், நீ போன் எடுத்துக்கிட்டு வா, விஜி என்னதான் சொல்றான்னு நம்ம வீடியோ எடுத்துடலாங்கிறாங்க கண்மணி.
வீரா
போன் எடுத்துக்கிட்டு அந்த பக்கமா ஓடி வந்து மறைவா நின்று ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் கார்த்தி விஜிக்கிட்ட போய், நீ எப்போ தனியாக ரூமுக்கு வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
விஜய்
புருஷன் பொண்டாட்டிக்கல எதையும் மறைக்கக்கூடாது விஜய். நீயும் வரட்டும் வரட்டுன்னு எவ்வளோ நேரம் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் நீ வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சேங்கிறாங்க. விஜயும் ஆமாம் மச்சான், நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு உளர ஆரம்பிக்கிறாங்க விஜய்.
என்ன
விஷயம் சொல்ல போற சொல்லு விஜய்னு கேட்குறாங்க கார்த்தி. இந்த பக்கமாக மாறன் வீரா ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. கண்மணியும் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
விஜய்
விஜய் சொல்றாங்க, நான் ராமச்சந்திரனா பழி வாங்குறதுக்காகத்தான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்தேன். வந்ததுக்கப்புறம் ஒன்று மாற்றி ஒன்று எனக்கு சாதகமாகவே எல்லாம் அமைஞ்சிருச்சு.
எங்க
அப்பாவோட சாவுக்கு காரணம் ராமச்சந்திரன் தான். ராமச்சந்திரனையும் அவனோட பசங்களையும் யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். அவங்க எல்லாத்தையும் நடு தெருவில் கொண்டு வந்து நிறுத்துவேன். அப்பா சாவுக்கு காரணமான அவங்க எல்லாத்தையும் நான் பழி வாங்க போறேன்னு விஜய் சொல்லிடுறாங்க. மனசுல உள்ளதையெல்லாம் கொட்டிடுறாங்க. இதை அப்படியே வீடியோ எடுத்துடுறாங்க வீரா. மாறனுக்கும் கார்த்திக்கும் தூக்கி வாரி போடுது. என்னது, இவ அப்பா சாவுக்கு நம்ம அப்பா காரணமா? அதுக்காகத்தான் இப்படி வேலை பார்த்திருக்காளா? அடிப்பாவி, அதுக்காக என்னைய பந்தா விளையாடிட்டாலே. இவ சொன்னதையெல்லாம் அந்த பிருந்தா வேற உண்மைன்னு நம்பிக்கிட்டு அவ ஒரு பக்கம் கோவத்துல உட்காந்துருக்கா.
எங்க
எல்லாத்தோட நிம்மதியும் குலைக்கிறதுக்காக இவ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காளா? அப்பாடா, எப்படியோ இப்போவாவது இவளோட சுயரூபம் தெரிஞ்சது. திரும்பவும் கார்த்தி விஜி கிட்ட கேட்குறாங்க, ஆமா உங்க அப்பா எப்படி செத்தாங்க, ராமச்சந்திரன் என்ன செஞ்சாரு, அவர் எதுக்கு உங்க அப்பா சாவுக்கு காரணமானாருன்னு எல்லாம் கேட்குறாங்க. விஜினால அதுக்கு மேல பேச முடியல, அப்படியே நாக்கு குளறி போயிருது. அவங்க சொல்றது ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருந்த வீரா சரி விட்டுரு, இப்போதைக்கு பாதிக்கு பாதி உண்மை தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமும் என்ன நடந்ததுங்கிறத நம்ம அவகிட்ட காட்டிக்காம இருந்துக்கணும். மெல்ல மெல்ல அவளோட உண்மையான சுயரூபத்தை கண்டுபிடிச்சிடலாம், அப்புறம் பேசிக்கலாங்கிறாங்க வீரா. கார்த்தியும் விஜயை பத்தி புரிஞ்சுக்கிட்டு, சரி வீரா, எப்படியோ இந்த அளவுக்காவது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோமே, இவ அப்பாவை பழி வாங்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் பழி வாங்கிட்டு இருக்கா. ஏன் எதுக்குன்னு தான் ஒண்ணுமே புரியல. அம்மாவும் மகளும் சேர்ந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதை இப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
விஜய்
கர்ப்பமா இருக்கிறான்னு சொல்றதை எல்லாரும் நம்புற மாதிரி நம்பலாம். இன்னும் என்னெல்லாம் பண்ண போறான்னு நாமளும் இருந்து வேடிக்கை பார்க்கலாங்கிறாங்க. கார்த்தி வீராமாறன் 3 பேரும் பேசி திட்டம் போட்டிருக்காங்க. வீரா எடுத்த வீடியோவை கொண்டு வந்து நம்ம பிருந்தா கிட்ட காட்டுறாங்க. பிருந்தா இதை பார்த்துட்டு, அடி பாவி, இவ கர்ப்பமா இல்லையா, ஒரு பொண்ணு இப்படி எல்லாமா போய் பேசுவாங்கிறாங்க பிருந்தா.
விருந்தா
இப்போவாது நீ புரிஞ்சுக்கிட்டியா, இந்த விஜய் நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணுங்கிறக்காக தான் இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கா. அது மட்டும் இல்லை, எங்க அப்பாவை பழி வாங்கணுங்கிறக்காக தான் இவ இவ்வளோ வேஷம் போட்டுட்டு இருக்கா.
இதுல
இவகிட்ட நான் சிக்கிட்டேன், இப்போ நானும் நீயும் சேர்ந்து வாழ முடியாம தவிக்கிறதுக்கு காரணம் இந்த விஜய் தான்.
இந்த
விஜயோட உண்மை முகம் தெரிஞ்சு போச்சல்ல, இன்னும் கொஞ்ச நாள் இல்லை அவளை கூடிய சீக்கிரம் வெளியே விரட்டிடலாம் பிருந்தா, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நான் தப்பு தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க பிருந்தா. அப்பாடா, இப்போவாது என்னை புரிஞ்சுக்கிட்டியே, சரி சரி, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். சரி, விஜி கர்ப்பமா இருக்கிற மாதிரியே நம்ம எல்லாரும் நம்புற மாதிரி நடிக்கலாம். அவளும் அவங்க அம்மாவும் இன்னும் என்னெல்லாம் ட்ராமா பண்றாங்கன்னு நம்மளும் பார்க்கலாம். அவங்க போடுற ட்ராமா ஃபைனலுக்கு வருமல்ல, அப்ப நம்ம கையும் களவுமா பிடிச்சு இந்த விஜயை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடலாங்கிறாங்க மாறன். இப்பதான் தெரிஞ்சு போச்சே இவ எதுக்காக நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கான்னு. அது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு நம்ம அத்தைக்கிட்டையும் அப்பா கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க மாறன்.
மாறா
அவங்க அப்பா சாவுல ஏதோ மர்மம் இருக்கு, அதான் மாமாவை தப்பா நினைச்சிட்டு இவ இப்படி பழிவாங்க வந்திருக்கா. அது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு முதல்ல இந்த விஜினால நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராம நம்ம பார்த்துக்கணுங்கிறாங்க வீரா. கண்மணியும் இது கூட சேர்ந்துக்கிட்டு, ஆமா வீரா, இவ சொன்னதையெல்லாம் மாமா நம்பிட்டாரு.
மா
ஆனா அப்ப எப்ப நம்ம நிரூபிக்கிறதுங்கிறாங்க கண்மணி.
கண்மணி
நீ அவசரப்படாத, நீ விஜி பக்கம் இருக்கிற மாதிரியே பேசிட்டு இரு. விருந்தா நீ கார்த்தியை வெறுத்து பேசுற மாதிரியே நடி, உண்மையெல்லாம் வெளி வெளிச்சத்துக்கு வரும்.
அவளோட
அப்ப கையும் களவுமா பிடிச்சு என்ன நடந்ததுன்னு நம்ம விசாரிச்சுட்டு அவளை சும்மா விடக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க அம்மாவையும் அவளையும் ஒப்படைச்சிடலாங்கிறாங்க வீரா.
சரி
சரி, விஜிக்கு மயக்கம் தெரிஞ்சு வெளியில வர்றதுக்குள்ளேயே நம்ம இங்கிருந்து கலைஞ்சிடலாம், இல்லைன்னா நம்ம எல்லாரும் ஏதோ சதி திட்டம் பண்றதா அவ நினைச்சுக்குவா. நமக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுங்கிற விஷயம் மட்டும் எக்காரணத்தை கொண்டு விஜிக்கு தெரிஞ்சிடக்கூடாது. கண்மணி எப்பவும் நீ விஜிக்கு நம்பிக்கையா இருக்கிற மாதிரியே நடிச்சிட்டு இருங்கிறாங்க வீரா. நான் நடிக்கிறத பாருமே, அவ என்னை நம்பிட்டு எல்லா உண்மையும் என்கிட்டயே கக்க போறா பாருங்கிறாங்க கண்மணி.
உண்மையில்
சரி கண்மணி, எப்படியோ உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஜயை வீட்டை விட்டு வெளியே விரட்டினா தான் நம்ம எல்லாருமே சந்தோஷமா நிம்மதியா இருக்க முடியுங்கிறாங்க வீரா.
நம்ம.
எல்லாரும் ஒன்னா ஒரே குடும்பமா சந்தோஷமா இருக்கத்தான் போற பாருங்கிறாங்க கண்மணி. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.